Hi students, 12th Physics பாடம் 6ல் இருக்கக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின் ஃபுல்லாமே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய செகண்ட் கொஸ்டின். இதே மாதிரி ஆறாவது பாடத்தில் உண்டான மற்ற நெடுவினாக்கு உண்டான ஆன்சர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். பிளேலிஸ்ட்லேயும் உங்களுக்கு 12th physics lesson 1, lesson 2, lesson 3, lesson 4, lesson 5, 11, 6ன்னு சொல்லி ஒவ்வொரு பாடத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் 5 மார்க் ஃபுல்லாமே நான் உங்களுக்கு பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் புக் பேக்கில் ரெண்டாவது நெடுவினாவாக நினைச்சிங்க அப்படின்னா இருக்கும் ஃபியூஸ் முறை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா இதில் எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா இதனுடைய டயக்ராம் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக இந்த டயக்ராமுக்கு உண்டான விளக்கம் எழுதுங்க. இதை எழுதினாலே உங்களுக்கு எத்தனை மார்க் அப்படின்னா 2 மார்க் உங்களுக்கு கன்ஃபார்ம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒளி மூலம் எஸ் எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த ஒளி மூலத்துல இருந்து என்னது அப்படின்னா ஒளி வந்து வருது. இந்த வரக்கூடிய ஒளி எதுல படுது அப்படின்னா பாதி வெள்ளி பூசப்பட்ட கண்ணாடியில படுது. இந்த கண்ணாடி எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா 45 டிகிரி கோணத்துல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒளி மூலத்தை எஸ்ன்னு வச்சிருக்கோம். இந்த பாதி அளவு பூசப்பட்ட கண்ணாடியை ஜின்னு வச்சிருக்கோம். இதனுடைய கோண அளவு எவ்வளவு அப்படின்னா 45 டிகிரி. சரிங்களா? இதுல பட்ட இந்த ஒளி மூலம் எதுல படுது அப்படின்னா இந்த பாதி அளவு வெள்ளி பூசப்பட்ட கண்ணாடி மேல பட்டு இந்த ஒளி என்னது அப்படின்னா எதிரொலிப்படையுது. எதிரொலிப்படைஞ்சு இந்த பல் சக்கரம் இருக்கா, இந்த பல் சக்கரத்துல மொத்தம் எத்தனை பல் இருக்கு அப்படின்னா என் பற்களும் இந்த இடம் இருக்கா, இதுக்கு பேர் பற்கள். இந்த கேப் இருக்கா, இதுக்கு பேர் வெட்டு. இதுல என்ன வெட்டு இருக்கு அப்படின்னா என் வெட்டுக்கள் கொண்ட ஒரு பற்சக்கரம் இருக்கு. இந்த பற்சக்கரத்தோட வழியா நம்ம எதை செலுத்துறோம் அப்படின்னா இந்த ஒளி கதிரை என்ன செய்யறோம் அப்படின்னா செலுத்துறோம். சரிங்களா? இந்த பற்சக்கரம் எப்படி இருக்கு அப்படின்னா சுழலக்கூடிய வகையில என்னது அப்படின்னா இருக்கு. அந்த சுழலக்கூடிய இயந்திரத்தை இந்த படத்துல நமக்கு என்ன செய்யல அப்படின்னா காமிக்கிறேன். சரிங்களா? அந்த பற்சக்கரம் என்ன செஞ்சுக்கலாம், தேவையான ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி இந்த பற்சக்கரத்தோட சுழற்சியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மாத்திக்கலாம். இப்போ இந்த போகக்கூடிய ஒளிக்கதிர் எது வழியா போகுது அப்படின்னா இந்த பற்சக்கரம் வழியா என்ன செய்யுது அப்படின்னா போய் எதுல படுது படுத்தீங்க அப்படின்னா இந்த சமதள ஆடியில என்னது அப்படின்னா படுது. இந்த சமதள ஆடியை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எம் அப்படின்னு என்ன செய்யணும் அப்படின்னா வச்சிருக்கோம். இப்போ இந்த பல்சக்கரம் என்ன செய்யல அப்படின்னா சுத்தல, சுத்தாம ஸ்டாண்டர்டா இருக்கு. இந்த வெட்டு வழியா உங்களுக்கு என்ன போகுது அப்படின்னா ஒளிக்கதிர் இந்த சமதள ஆடியில பட்டு திரும்ப அதே பாதையில இங்க என்ன செய்யுது அப்படின்னா திரும்ப அனுப்புறாங்க. சரிங்களா? அப்ப அதே பாதையில திரும்ப அனுப்பும்போது எங்க நோக்கி போகுது அப்படின்னா அந்த உற்று நோக்குபவரை நோக்கி இந்த ஒளிக்கதிர் என்ன செய்யுது அப்படின்னா போகுது. இதுதான் இதனுடைய அமைப்பு. ரொம்ப சிம்பிளான அமைப்பு தான்.
இப்போ வேலை செய்யும் முறை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பற்சக்கரம் இருக்கா, இந்த பற்சக்கரம் ஃபர்ஸ்ட் நம்ம என்னது சுழலாமல் இருக்கும்போது பட்டு ரெஃப்ளெக்ட் ஆகி உற்று நோக்கு வரை வந்தடையுது. இப்போ என்ன செய்யறோம் அப்படின்னா, இதனுடைய வேகத்தை, அதோட கோண வேகத்தை என்ன செய்யறோம் அப்படின்னா அதிகரிக்கிறோம். அதிகரிக்கும் போது அதோட கோண வேகத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஒமேகா அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். அப்படி போகும்போது இந்த வெட்டு வழியா ஒளிக்கதிர் என்னது அப்படின்னா போகுது. போகக்கூடிய ஒளிக்கதிர் ரிட்டர்ன் வரும்போது இந்த பல்சக்கரம் வேகமா என்ன செய்யுது, சுத்துது. சுத்தும் போது அந்த ஒளி எதுல பட்டுருது, இந்த கேப் இருக்கா, இந்த பல்லுல பட்டுச்சு அப்படின்னா இந்த பக்கம் பார்க்குறவங்களுக்கு எதுவுமே நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. சரிங்களா? வெட்டு வழியா வந்துருச்சு அப்படின்னா தெரியும். இந்த வெட்டுக்கு மேல இந்த பல்ல சுத்தும் போது இந்த ஒளிக்கதிர் எதுல படுற மாதிரி வைக்கிறாங்க, இந்த பல்லுல படுற மாதிரி வைக்கிறாங்க. இந்த இடத்துல படும்போது ஒளிக்கதிர் இந்த பக்கம் பார்க்கும்போது நமக்கு என்ன செய்யாது அப்படின்னா தெரியாது. இதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒரு சமன்பாட்டை வருவிக்க போறோம். சரிங்களா? திசை வேகத்துக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா தொலைவு பை காலம். சரிங்களா? இப்போ தொலைவு அப்படிங்கிற எதை குறிக்குது அப்படின்னா இந்த ஒளிக்கதிர் சமதள ஆடியில பட்டு இந்த பற்சக்கரத்தை வரக்கூடிய தூரத்தை தான் குறிக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இங்கேருந்து போகுது, போகும்போது டி, திரும்ப ரிட்டன் இங்கேருந்து வருது, வரும்போது என்னது டி. இப்போ டி பிளஸ் டி என்ன டி, 2Dயா. அதான் அதனுடைய தொலைவு நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா 2D அப்படின்னு வச்சிருக்கோம். காலத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா பை டி அப்படின்னு வச்சிருக்கோம். அப்போ இதில் ஏற்படக்கூடிய கோண வேகத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா omega equal to theta by T. இதை சமன்பாடு 1ன்னு வச்சுக்கோங்க, இதை சமன்பாடு 2ன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த தீட்டா என்னங்கிறது கண்டுபிடிக்க போகிறோம். தீட்டாக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா வட்டத்தின் மொத்த கோணம் எதில் குறிக்க போகிறோம், ரேடியனில் குறிக்க போகிறோம். ஸோ அது எவ்வளோ அப்படின்னா 360 டிகிரி பை பற்களின் எண்ணிக்கையை என்னன்னு வச்சுருக்கோம், வெட்டுகளோட எண்ணிக்கை என்னன்னு வச்சுருக்கோம். ஸ்டார்டிங்கில் வச்சிருந்தோமா, பற்களோட எண்ணிக்கை என்ன, வெட்டுகளோட எண்ணிக்கை என், அதைத்தான் இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். சரிங்களா? இந்த 360 டிகிரியை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 2 பை அப்படின்னு நம்ம எழுதலாம். அப்போ என்னையும் என்னையும் கூட்டிங்கன்னா என்ன என் அப்படின்னா 2n. So இந்த 2 இந்த 2 என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். அப்போ theta equal to pi by n அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இந்த தீட்டாவோட மதிப்பை எதில் பிரதியிட போகிறோம் அப்படின்னா சமன்பாடு 2ல் பிரதியிட போகிறோம். தீட்டா மதிப்பு என்ன இருக்கு, பை பை என்ன. ஸோ இந்த தீட்டாக்கு பதிலாக என்ன எழுத போகிறோம் அப்படின்னா பை பை என் அப்படின்னு எழுத போகிறோம். எழுதியாச்சா? இங்கே மேலே இருக்கிற என், இங்கே பையில் இருக்கிற என் இங்கே என்ன வந்துடும், கீழே வந்துருமா? ஸோ நமக்கு என்ன வரும், பை பை என்டி அப்படின்னு வருமா? இப்போ நம்ம நேரம் காலம் தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த டி எங்கே போயிடும் அப்படின்னா இங்கே போயிடும். இப்போ இந்த டி இங்கே போயிடும், இந்த ஒமேகா எங்கே வந்துடும் அப்படின்னா இங்கே வந்துடும். அதான் என்ன எழுத போகிறோம் அப்படின்னா பை பை என் ஒமேகா எழுதிருக்கோம். டி இங்கே போது ஒமேகா இங்கே வருது. இந்த சமன்பாடு 3ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த டீயோட மதிப்பை எதில் பிரதியிட போகிறோம் அப்படின்னா சமன்பாடு 3ஓட மதிப்பை சமன்பாடு 1ல பிரதியிட போகிறோம். இப்போ சமன்பாடு 1 என்னதுப்பா, V equal to 2d by t. இதான் சமன்பாடு 1. அப்போ இந்த டீக்கு பதிலாக இந்த மதிப்பை நம்ம இங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பிரதியிட போகிறோம். பிரதிட்டாச்சப்பா. இங்கே பையில் இருக்கக்கூடிய என் ஒமேகா எங்கே போயிடும் அப்படின்னா மேலே போயிடும். அப்புறம் நமக்கு என்ன வந்திருக்கு? 2d n omega by pi. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த டெரிவேஷன். ரொம்ப சிம்பிளான டெரிவேஷன் தான். இந்த டெரிவேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.